முதுமையில் கால் எரிச்சல் வர்றதுக்கு இப்போ நிறைய காரணங்கள் இருக்குது. சில நேரத்தில் ஊசியில் குத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சத்துணவு குறை ரொம்ப முக்கியமானது. முக்கியமாக எந்த சத்துணவுன்னா அந்த ஆங்கிள் ஜாயிண்ட்டு மேலே அந்த காலில் வந்து பல்ஸ் பார்ப்பாங்க. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி எஸ் நடராஜன், முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட டாபிக் வந்து வயசான காலத்தில் ஒரு காமனாக பார்க்குற ஒரு தொல்லை தான், அதுதான் peripheral neuropathy. நரம்பெல்லாம் காலில் முக்கியமாக ஒரு எரிச்சல் மாதிரி வரும், டிங்லிங் நம்னஸ். சில நேரத்தில் ஊசியில் குத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் காலில் வைக்கிற சார் பூமி வைக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. பலவிதமான சென்சரி டிஸ்டர்பன்ஸ் வரும் வயசான காலத்தில், கொஞ்சம் நடக்கும்போது சும்மா இருக்கும்போது வரும். ஆனால் அதே தொந்தரவு கையில் வராது, மெயின்லி காலில் தான் எரிச்சல் குத்துற மாதிரி இருக்கும், மருத்துவமாக இருக்கும், இல்லை சென்சரி இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ நிறைய பேர்த்துக்கு வராங்க. இது என்ன காரணம் அப்படின்னு முதல்ல பார்த்தோம்னா, முதல்ல வர்றது முக்கியமான காரணம் நம்ம வந்து டைப் டூ டயபெட்டிஸ் தான். நம்ம இந்தியாவில் தான் நம்பர் டூ டயபெட்டிஸ் தான் ரொம்ப காமனாக வருது. அது ஒரு நாள் ரெண்டு நாள் டயபெட்டிஸ், ஒரு நாள் பட்ட டயபெட்டிஸ் நோயாளிகளுக்கு இந்த கால் எரிச்சல், இந்த peripheral neuropathy டிசார்டர் வரும். இதுக்கு அடுத்தது நான் பார்க்குறோம்னா ஆல்கஹாலிக்ஸ், தொடர்ந்து மது அருந்தவர்களுக்கு இந்த காலில் வந்து மாதிரி எரிச்சல், மறுத்தல் இது மாதிரிலாம் வந்துட்டுருக்கும். அப்புறம் சில டிசீஸ் வரும். நீங்கள் தைராய்டு டிசீஸ், தைராய்டு குறைவாக மிக்சடிமால மாதிரி வரலாம் இருக்கும். சில ட்ரக்ஸ்னால் வரலாம். பர்டிகுலர்லி கேன்சர் கொடுக்குறாங்க ட்ரக்ஸ் வருங்க, கீமோதெரப்பி இல்லை ரேடியோ தெரப்பி, இதில் கூட அந்த காலில் மருத்துவ மாதிரி வந்துருக்கும். சில பேருக்கு கேன்சரே ஸ்ப்ரெட் ஆகி அதுவும் நம்ம மருத்துவ மாதிரி நோய்கள் வர இருக்கும். இது இல்லாமல் சில பேர்த்துக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ், அது நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி கால் எரிச்சல் மேலே இருக்கும். சில நேரத்தில் ரத்த ஓட்டம் குறைஞ்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கோ இல்லை ப்ளட் ப்ரெஷர் பேஷண்ட்டுக்கோ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலில் அந்த ரத்த ஓட்டம் பல்ஸ் ரொம்ப வீக்காக இருக்கும். இந்த ரத்த ஓட்டம் குறைஞ்சுன்னா சும்மா இருக்கும் நல்லா இருப்பாங்க, நடந்து போகும்போது காலில் வலி எரிச்சல்லாம் வந்துருக்கும். அது சில பேர்த்துக்கு என்ன காரணமே தெரியாது, ஆனால் அந்த கால் எரிச்சல் வரும். இப்படி முதுமையில் கால் எரிச்சல் வர்றதுக்கு இப்போ நிறைய காரணங்கள் இருக்குது. சுகர் வந்துருக்கு, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, ட்ரக்ஸ்னால் வந்துருக்கலாம், ஆல்கஹால் வந்துருக்கலாம், நிறைய காரணங்கள் வந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, முதல்ல ஒரு டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணி பார்த்து ஒரு தரவை செக் பண்ணி பார்த்துக்கணும். முதல்ல என்ன பார்ப்பாருன்னா, இந்த காலில் வந்து ஒரு சென்சேஷன் நார்மலாக இருக்கா, ஒரு சின்ன பின் வச்சு சென்சேஷன் நார்மலாக இருக்கா, சென்சேஷன் குறைவாக இருக்கா, இல்லை சென்சேஷன் அதிகமாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, கால் அந்த பாதத்தில் இந்த ரத்த ஓட்டம் குறைவு அந்த பல்ஸ் பார்ப்பாங்க. இப்போ நம்ம கையில் பல்ஸ் பார்க்குறோமோ அது மாதிரி காலில் வந்து இந்த ஆங்கிள் ஜாயிண்ட்டுக்கு மேலே அந்த காலில் வந்து பல்ஸ் பார்ப்பாங்க. பல்ஸ் நார்மலாக இருக்கா இல்லை வீக்காக இருக்கா பார்த்துருவோம். இப்படி பல காரணங்கள் இருக்குது முதுமை காலத்தில் கால் எரிச்சல் வர்றதுக்கு.
இது பார்த்ததுக்கப்புறம் இந்த டெஸ்டெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் சுகர் இருந்தால் சுகருக்கு ஒரு மாத்திரை, ஆல்கஹால் இருந்தால் ஆல்கஹால் கம்ப்ளீட் நிறுத்தி ஆகணும். இது மாத்திரை ரெஸ்பான்ஸ் மாத்திரையை நம்ம குறைக்கணும். இப்படி பல இருக்குது. ஸோ சார் நான் எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டேன், எதுவுமே மிஸ்டேக் நார்மலாக இருக்குன்னா டாக்டர் என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார்னா நார்மலாக vitamin B one, B six, B twelve இது மாதிரி விட்டமின் இது ஒன்று கொடுப்பாங்க. அடுத்தது வந்து இதோட ப்ரீகேபல்னு ஒரு மாத்திரை ஒன்று இருக்குது, அது கொடுப்பாங்க. ஸோ எல்லா டெஸ்ட்டும் நார்மலாக இருக்குது, இருந்தாலும் கை கால் எரிச்சல் இருந்ததுன்னா அது வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரையும் ப்ரீகேபல் மாத்திரையும் கொடுப்பாங்க. இது இன்னொரு முக்கியமான காரணம் எரிச்சல் வர்றதுக்கு சத்துணவு குறை ரொம்ப முக்கியமானது. முக்கியமாக எந்த சத்துணவு கேட்டால் vitamin B one, B six, B twelve, folic acid இதெல்லாம் குறைவாக இருக்கும். இவங்களுக்கு வந்து வைட்டமின் சப்ளிமெண்ட் கொடுத்துட்டு பி டுவெல் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஏன்னா பி டுவெல் வந்து ஸ்டமக் வழியை கொடுத்து அது அப்சர்வ் ஆகாது. பி டுவெல் இன்ஜெக்ஷன் வீக்லி ஒன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் போட சொல்லுவாங்க. இது ரெகுலராக பண்ணவே கம்ப்ளீட்டாக வலி கொஞ்சம் குறைஞ்சிரும். இந்த கால் எரிச்சலுங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் வந்ததில்லை, நாலு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஸ்லோவாக வந்ததுனால இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்லோவாக தான் கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் போய் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா நல்லா நார்மலுக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவ் நார்மலுக்கு வந்து நம்ம நார்மலாகவே நம்ம லைஃப்பை லீட் பண்ண முடியும். இந்த எபிசோடில் முதுமை காலத்தில் வரக்கூடிய கைகால் எரிச்சலை பற்றி சற்று விவரமாக தெரிஞ்சிட்டோம். அடுத்த எபிசோடில் வேறு நோய்களை பற்றி விவரமாக தெரிந்து கொள்வோம். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி. இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.